அதாவது பெண்கள்கிட்ட ஆண்கள் ஏன் உண்மையை சொல்லக்கூடாது அப்படின்னா, தன்னை பற்றின உண்மை எல்லாமே இந்த பெண்கள்கிட்ட தெரிஞ்சு போச்சு. இப்போ உன் மனைவிக்கு உன்னை பற்றின உண்மை எல்லாமே தெரிஞ்சு போச்சு, உன்னுடைய அந்தரங்கம் எல்லாமே நீ சொல்லிட்ட அப்படின்னா அவளை விட்டு நீ அவ்வளோ ஈஸியாக ஏதாவது பிரிய வேண்டிய சந்தர்ப்பம் வந்தால் பிரிய மாட்ட. உன் மனைவிக்கு வேறு எவங்கூடையாவது தொடர்பு வந்துச்சுன்னா அவ்வளோ ஈஸியாக அவனை நான் உன் மனைவிக்கு வந்து உன்னை பிடிக்கலை, ஏன்னா அவனை தான் பிடிக்குதுன்னு சொல்கிறா, அதனால் உன் கூட வாழ்க்கையை நான் முடிச்சுக்க போகிறேன், உன் கூட விவாகரத்து பண்ண போகிறேன், நான் அவன் கூட வாழ போகிறேன் அப்படின்னு போனால் நீ விட மாட்ட. ஏன்னா உன்னை பற்றின உண்மை எல்லாத்தையும் உன் பொண்டாட்டிகிட்ட நீ சொல்லிட்ட. அதனால இது எல்லாத்தையும் புதுசாக கல்யாணம் பண்ண போகிற அந்த அவங்ககிட்ட இவ சொல்லிடுவா அப்படின்னு சொல்லிட்டு பிரிய விட மாட்டான். ஏன் பெண்கள்கிட்ட உண்மையை சொல்லக்கூடாது? பெண்கள் தான் ஆண்கள்கிட்ட சொல்லுவாங்க, எல்லா உண்மையிலையும் சொல்லுவாங்க. பெண்கள் தான் அந்த உறவில் உறுதியாக இருப்பாங்க, ஆண்களை அவ்வளோ ஈஸியாக பிரிய விட மாட்டாங்க. காரணம், அந்த பெண்கள் தங்களை பற்றின எல்லா உண்மைகளையும் ஆண்கள்கிட்ட சொல்கிறாங்க, சொல்லணும். அதனால அவ்வளோ ஈஸியாக ஆண்களை விட மாட்டாங்க. ஏன்னா இவங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்கோம், இவன் பிரிஞ்சு போய் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணால் தன்னை பற்றின எல்லா உண்மையும் அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லுவான். அதனால அவ்வளோ ஈஸியாக அவள் பிரிய விட மாட்டான். ஆனால் எப்படின்னாலும் ஆண் வந்து பிரியணும்னு நினச்சான்னா பிரிஞ்சிருவான். ஏன்னா உடல் அளவில் வலிமையானவன், அவன் எப்படி பிரியணுமோ அவன் பிரிஞ்சிருவான். ஆனால் வந்து ஒரு ஆண் வந்து பெண்கிட்ட எல்லா உண்மையும் சொல்கிறான்னு வச்சுக்கோங்க, தன்னை பற்றின எல்லா உண்மையும் சொல்கிறான்னு வச்சுக்கோங்க. சொல்லும்போது அந்த பொண் ஒருவேளை அந்த ஆணை விட்டு பிரிவதற்கு முயற்சி செய்யும்போது, வேற ஒரு ஆணை எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால் உன்கிட்ட இருந்து நான் பிரிய போகிறேன் அப்படின்னு முயற்சி பண்ணும்போது இவன் அவ்வளோ ஈஸியாக பிரிய விட மாட்டான். ஏன்னா இவன் தன்னை பற்றின எல்லா உண்மையும் அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லியிருக்கான், தான் மனைவிகிட்ட சொல்லியிருக்கான், ஒரு ஒன்று விடாமல் சொல்லியிருக்கான். அப்போ இந்த விஷயத்தை எல்லாம் போயிட்டு புதுசாக கல்யாணம் பண்ண போகிற இன்னொருத்தன் இருக்கான்ல, அவங்ககிட்ட போய் இவன் சொல்லிடுவா, இவ சொல்லிடுவா, அதனால் விட மாட்டான். அதனால் தன்னை பற்றி தெரிஞ்சவ தன்னோடய இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு. அப்போ அதுவும் ஒரு மனப்பான்மை பெண். அதனால தான் பெண்கள்கிட்ட வந்து நீ உண்மையை பேசாத, பெண்கள் தான் ஆண்கள்கிட்ட உண்மையை பேசுவாங்க. இப்போ எல்லா விஷயத்தையும் நீ பெண்கள்கிட்ட பேசிட்ட அப்படின்னா, உன் மனைவிகிட்ட பேசிட்டேன் அப்படின்னா, உன் மனைவி சப்போஸ் உன்னை பிடிக்கல, அவள் இன்னொருத்தவங்க கூட நான் போக போகிறேன், இன்னொருத்தவங்க கூட வாழ போகிறேன்னா நீ அவ்வளோ ஈஸியாக விட மாட்ட. அவள் இல்லை நான் பிடிவாதமாக நான் போய் தான் தீர்வேன், இன்னொருத்தவங்க கூட உன்னை எனக்கு பிடிக்கல நான் போய் தான் தீர்வேன்ட்டு போனால் நீ அப்போ என்ன பண்ணுவ? உடல் அளவில் வலிமையான ஆணாகிய நீ என்ன பண்ணுவ? உன் உடல் வலிமையை அவள்கிட்ட காமிச்சு அவளை வந்து அடிமைப்படுத்த முயற்சி பண்ணுவ. நீ போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, என்னை விட்டு பிரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு, தன்னை விட்டு பிரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவன் நீ என்ன பண்ணுவ? அவளை அடிமைப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுவ. ஏன்னா நீ உடல் அளவு. அதனால தான் வந்து அப்போ அதே நேரத்தில் வந்து ஒரு ஆண் வந்து பெண்கிட்ட எந்த உண்மையும் சொல்லலை, தான் மனைவிகிட்ட எந்த உண்மையும் சொல்லலை, அந்த மனைவி தான் இவங்ககிட்ட எல்லாமே சொல்லியிருக்கா அப்படின்னா, ஒருவேளை அந்த மனைவி வந்து நான் வேற ஒருத்தவங்க கூட போகிறேன்னா போயிட்டு போ, ஏன்னா என்னை பற்றின தனிப்பட்ட அந்தரங்கமான விஷயம் எதுவும் உனக்கு தெரியாது. நீ அதனால் அதை போய் நீ மற்றவங்ககிட்ட சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. உன்னை பற்றி தான் நீ என்கிட்ட சொல்லியிருக்க. அதனால் நீ பிரிஞ்சு போனால் அதுதான் உன்னுடைய முடிவுன்னா, அதுதான் உன்னுடைய இறுதியான முடிவு அப்படின்னா நீ போயின்னா போய்க்கோ, அதனால் என்னுடைய பிரச்சனை இல்லை அப்படிங்கிறது வந்து இது ஒரு காரணம்.